வணக்கம் மக்களே, வாழைப்பழம் தரக்கூடிய அற்புதங்களை பற்றி இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாழைப்பழம் இல்லாத கடைகளே நம்மளால காண முடியாது. அப்படி அனைத்து இடங்களிலும் அனைத்து நேரங்களிலும் ரொம்ப மலிவாகவும் சுவை மிகுந்த ஒரு பழம் அப்படின்னா வாழைப்பழம். ஸோ இந்த ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாழைப்பழம் ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடணும், அதிகமாக சாப்பிட்டா என்ன ஆகும், இந்த ஒரு கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே இருக்கும். வாழைப்பழம் எவ்வளோ நல்லது தெரியுமா என்பதையும் தினமும் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது என்பதையும் அடிக்கடி வந்து கேட்டிருப்போம். அப்படி ஒரு நாளைக்கு ஒருத்தங்க எவ்வளோ வாழைப்பழம் எடுத்துக்கணும் அப்படின்னா, ஸோ வாழைப்பழம் ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய விலை வந்து மலிவான ஒரு பழம். ஸோ வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால முதல்ல வந்து என்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குதுன்றதை பார்ப்போம். ஸோ மேங்கனீஸு, பொட்டாசியம் மற்றும் vitamin C, vitamin B six போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. ஸோ நடுத்தர அளவிலான நூற்றி பதினெட்டு கிராம் கொண்ட வாழைப்பழங்கள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் குறித்து நிறையவே வந்து கூற்றுகள் வெளிவந்திருக்கு. ஸோ கலோரிகள் இதில் நூற்றி ஐம்பது கிராம், கார்ப்ஸ் வந்து இருபத்தைந்து கிராம், நார் சத்து மூன்று கிராம், கொழுப்பு ஜீரோ புள்ளி மூன்று கிராம், புரதம் வந்து ஒரு கிராம், சர்க்கரை பதினான்கு கிராம், வைட்டமின் சி பத்து milligram, vitamin B six zero புள்ளி நாற்பத்தி மூன்று மில்லிகிராம், பொட்டாசியம், மெக்னீசியம் இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. ஸோ வாழைப்பழம் பெரும்பாலான கலோரிகள் கார்போஹைட்ரேட்டுகள்லேருந்து வருது. இது மிக குறைந்த அளவு புரதம் மற்றும் கொழுப்பை மட்டுமே கொண்டுள்ளது. ஸோ புரதம் மற்றும் கொழுப்பு இணைந்து வாழைப்பழத்தின் மொத்த கலோரியுடைய உள்ளடக்கம் எட்டு சதவிகிதம் மட்டுமே இருக்குங்க. ஸோ புரதம் உடல்ல முக்கிய கூறு. இது சரியான நோய் எதிர்ப்பு செயல்பாடு, திசு சரி செய்தல், தசைகளை உருவாக்குதல் மற்றும் எலும்பு ஆரோக்கியத்துக்கு தேவை. மேலும் கொழுப்பு ஆற்றலை அளிக்குது. கொழுப்பில் கரையக்கூடிய ஊட்டச்சத்து உறிஞ்சுவதற்கு இவை உதவுது. ஹார்மோன் உற்பத்தி மற்றும் மூளை ஆரோக்கியத்திலும் பங்கு வகிக்கின்றன. வாழைப்பழங்களிலும் புரதமும் கொழுப்பும் குறைவு என்பதனால இதை சிற்றுண்டியாக சேர்த்தாலும் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் புரதம் கொண்ட உணவை வந்து சேர்ப்பது நல்லதுங்க. ஸோ வாழைப்பழங்கள் நன்மை செய்யக்கூடியவை. ஆனால் நன்மை என்பதற்காக முழுமையாக அதை மட்டுமே எடுத்துக்கவும் கூடாது. ஸோ இது அதிக கலோரி உணவு அல்லது என்றாலும் வாழைப்பழம் உடலுக்கு தேவையானதை விட அதிக கலோரிகள் சாப்பிட காரணமாக இருந்தால் இது உடல் எடையை அதிகரிக்கலாம். ஏன் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய கலோரிகளில் தொண்ணூறு சதவிகிதம் கார்போஹைட்ரேட்டுகள்லேருந்து வருகின்றன. பழுக்காத அல்லது பச்சை வாழைப்பழங்களில் கார்போஹைட்ரேட்டுகளுடைய முக்கிய ஆதாரம் ஸ்டார்ச். ஸோ பழம் பழுக்கும் போது இது சர்க்கரையாக மாறுது. அதனால சாப்பிடும்போது கலோரிகளுடைய பெரும் பகுதி வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையிலிருந்து வரலாம்.
அதிக அளவு எடுப்பது புரதம் மற்றும் கொழுப்பு சமநிலைப்படுத்தாமல் இருப்பதனால இது நீரளவு அல்லது நமக்கு வந்து சர்க்கரை நோய் பிரச்சனை உள்ளவர்களுக்கு இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை வந்து கடினமாக்கலாம் அப்படின்னு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதிகமாக வாழைப்பழங்கள் சாப்பிட்றது ஊட்டச்சத்து குறைபாட்டை உண்டு செய்யலாம். புரதம், கொழுப்பு, கால்சியம், வைட்டமின் டி மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் குறையலாம். குறிப்பா இத்தகைய ஊட்டச்சத்தை நீங்க எடுக்காத போது சிறுநீரக செயலிழப்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படுத்தும். ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வாழைப்பழங்கள் சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் சரியாக செயல்பட பல வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படும். அனைத்தையும் சீரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்து சாப்பிட்றது. அது மட்டும் கிடையாது, சீராக நம்ம வந்து அதை சாப்பிட்டாதான் நம்மளால ஊட்டச்சத்தை பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வாழைப்பழங்களுடன் பல்வேறு ஊட்டச்சத்து நிறைந்த இதர காய்கறிகள், பழங்கள்லாம் வந்து எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து சொன்னால் ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது இரண்டு வாழைப்பழங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு மேலே எடுத்துக்க வேண்டாம். ஒரு இரண்டு வாழைப்பழங்கள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஸோ தினசரி வாழைப்பழம் சாப்பிட்றதுனால வந்து நிறையவே வந்து ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலுக்கு கிடைக்க போகுது. அதனால் வந்து அதை மறுக்காமல் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க வாழைப்பழம் உதவுது. வாழைப்பழத்தில் ஏராளமான நார்ச்சத்து உள்ளது. இது மலச்சிக்கலை நீக்குது, வாயு வலி மற்றும் வயிற்றில் உள்ள பிடிப்புகள் போன்ற பிரச்சனைகளை நீக்குது. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தா வயிறு ஆரோக்கியமா இருக்கும். வாழைப்பழம் உடலை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கவும் ஆரோக்கியமாக நம்மளுடைய உடலை வந்து பாதுகாக்கவும் பேருதவியாக இருக்கு. தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டு வந்தா உடல்ல எலும்புகள் வலுவடையும். வாழைப்பழத்துல ஏராளமான கால்சியம் இருக்கு. இது எலும்புகளை பலப்படுத்துது மற்றும் பலவீனத்தை நீக்குது. வாழைப்பழத்துல உள்ள ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா உணவிலிருந்து கால்சியத்தை உறிஞ்சுது. இதனால உடல் நீண்ட காலம் ஆரோக்கியமா இருக்கும். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றது நீரளவு நோயை கட்டுப்பாட்டு செய்ய உதவுது. ஏன் அப்படின்னா இதுல அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. நார்ச்சத்து வந்து பார்த்திங்கன்னா உட்கொள்ளல் நமக்கு குறைஞ்சிட்டு உடலை வந்து ஆரோக்கியமாக பேண வந்து பாதுகாக்குது. ஸோ வந்து இதில் வைட்டமின்கள் அனைத்துமே இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழத்தில் அதிகமான நூறு முதல் நூற்றி இருபது கலோரிகள் இருக்காகவே வாழைப்பழத்தை அதிகமாக சாப்பிட்றது உடல் ஆரோக்கியத்திற்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயமா கூட இருக்கலாம். அதனால தான் ஒரு நாளைக்கு ஒன்று இல்லைன்னா இரண்டு வாழைப்பழங்கள் சாப்பிட்றது நல்லது. ஸோ தீவிரமாக உடல் செயல்பாடுகளுக்கு பிறகு உடல் ஆற்றல் குறைவதனால உடல் சோர்வடையுது. இத்தகைய சமயத்தில் வாழைப்பழத்தை உட்கொள்வதன் மூலம் நம்மளுடைய உடலால் இழந்த சக்தியை மீண்டும் பெற முடியும்.
வாழைப்பழத்தில் உடலை அமைதிப்படுத்தி மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, மக்கள் மன அழுத்தமும் கவலையும் அடையும் போது ஒரு வாழைப்பழத்தை உட்கொண்டால் போதும், மனம் ஆரோக்கியமாக இருக்குமா. ஸோ காலை, மதியம், இரவு உணவிற்கு பிறகு வாழைப்பழத்தை உட்கொள்ள வேண்டும். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் தினசரி ஒரு வாழைப்பழத்தை கட்டாயம் சாப்பிட வேண்டும். ஏன் அப்படின்னா இது தாய் மற்றும் குழந்தை இருவருக்கும் ஆரோக்கியமானதாகும். இரத்த சோகை உள்ள பெண்களில் உடலை ஹீமோகுளோபினுடைய உற்பத்தி அதிகரிக்க வாழைப்பழத்தை சாப்பிட வேண்டும். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் ஆரோக்கியமாக இருக்க பாலுடன் வாழைப்பழத்தை சேர்த்து உட்கொண்டால் நல்லது. ஸோ வாழைப்பழம் சாப்பிட்றதுனால செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் குறையுது. ஸோ ஒரு வாரம் தொடர்ந்து நீங்கள் வாழைப்பழத்தை சாப்பிட்டு வாங்களேன், உங்களுக்கு ஒரு வாரம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மலம் கழிக்கிறது பிரச்சனை. ஒரு சிலருக்கு வந்து மலம் கழிக்கிறது அப்படின்றது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். செரிமானம் அப்படின்றது நமக்கு எப்போதுமே வந்து பிரச்சனையாகவே இருக்கும். அந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் உங்களால் ஒரு வாரம் ஒரு மாதம் வரைக்கும் உங்களால் நல்லாவே வந்து மலத்தை கழிக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால் வாழைப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லதுங்க. ஸோ வாழைப்பழத்தை எண்ணெயுடன் சேர்த்து தலைமுடியில் வந்து தடவினா முடி உதிர்தல் குறையுது. அது மட்டும் கிடையாது, வாழைப்பழ சாலட் சாப்பிட்றதுனால சருமத்தின் தரம் மற்றும் சரும அமைப்பு மேம்படுது. கண்கள் கீழ் உள்ள கருவளையங்கள் மற்றும் வீக்கத்தை குறைக்க வாழைப்பழம் வந்து உதவுது. ஸோ அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாங்க. வாழைப்பழத்தை எப்படி சாப்பிடலாம், எப்படி சாப்பிட்டா உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரும் அப்படின்றதும் வந்து பெண்கள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து நிறையவே வந்து ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ வாழை மரத்தில் எல்லா பகுதிகளும் மனிதனுக்கு பயன்படும் அப்படின்றது நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி வாழைப்பழம், வாழைப்பூ, ஸோ வந்து வாழை இலையில சாப்பிட்றது அவ்வளோ ஆரோக்கியம். ஒரு வந்து சுத்தமான ஒரு உணவை நம்ம வாழை இலையில போட்டு சாப்பிட்டா அவ்வளோ வந்து ஒரு ஊட்டச்சத்தை நமக்கு தரும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் கேட்குறதோடு மட்டும் கிடையாது, ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக நிறைய விஷயங்களை நீங்களும் வந்து செய்யணும். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற அற்புதமான தகவல்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.